வணக்கம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்திலிருந்து கொங்கு நகர் பகுதி தலைவர் லட்சுமி பேசுகிறேன். எங்கள் தலைவர் பேர் Ibrahiem Bhathusha. மக்கள் ஜனநாயகம் என்பதே மக்களுக்காகத்தான், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்குது. இன்னும் செயல்படும். மக்களுக்காக இன்னும் நல்லது செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் பயணித்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இன்னும் அது போன்ற இன்னும் பல சேவைகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். கண்டிப்பாக செய்வோம். என் தலைவர் வந்து இன்னும் அது மக்களுக்காக இன்னும் என்னென்ன செய்யணும்னு யோசித்து கொண்டு தான் இருக்கார். அவரை பற்றி யோசிக்க விட எங்களை பற்றி தான் நிறைய யோசிக்கிறார், மக்களுக்காக யோசிக்கிறாரு. சரிங்களா? அதனால் வந்து ஒரு பெண்ணுக்கு வெளியில் போனாலே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி எங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தில் பெண்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு இருக்கின்றது தெரியுமா? அது எப்படி சொல்கிற வார்த்தையாலலாம் சொல்ல முடியாது. உண்மையிலே அவ்வளோ பாதுகாப்பு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தில் பெண்களுக்கு என்றாலே அவ்வளோ பாதுகாப்பு தான். ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா பெண்களை ரொம்ப கீழ்த்தனமாக பேசுவாங்க. அப்படிலாம் இல்லை, இங்கே பெண்களுக்கு தான் முழு பாதுகாப்பே. மைக்ரோ ஃபைனான்ஸ்லேருந்து பெண்களை காப்பாற்ற வேண்டும் எண்ணத்தில் எங்கள் தலைவர் எவ்வளோ பயணித்து கொண்டு கொண்டு இருக்கிறார்ன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதுலேருந்தே தெரியும் இங்கே பெண்களை எவ்வளோ மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இந்த அளவுக்கு மதிக்கிறாங்கன்னு சொல்லி நானே இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நெசமாகவே நம்ம வீட்டில் கூட இவ்வளோ மதிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு மரியாதைக்குரியவர்களாக தான் நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்க. அண்ணன் தம்பி கூட இந்த அளவுக்கு பழக மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு பாதுகாப்பு எல்லாமே கொடுக்குறாங்க மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினால மக்களுக்காக இருந்தால் இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நிறைய பேர் உறுப்பினராக சேரணும்னு ஆசைப்படுறீங்க. எங்கள் ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா கொங்கு மெயின் ரோட்டில் இருக்குது. தெரியாதவங்க ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் நம்பர் போட்டிருக்கோம். அதை பார்த்து கூப்பிட்டு கேட்டிங்கன்னா நாங்கள் அட்ரஸ் கரெக்டாக சொல்லுவோம். நிறைய பேர் வந்து உறுப்பினராக சேரணும்னு நானும் வேண்டிக்கிறேன். உங்கள் மக்களுக்காக இன்னும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாங்க. மக்களுக்காக இன்னும் நாம் என்ன செய்வோம்னு சொல்லி நல்லா யோசிப்போம். நாங்கள் தலைவர் இருக்கிறாரு, நம்மளுக்கு முன்னடத்துறதுக்கு நாங்கள் தலைவர் இருக்கிறாரு. கண்டிப்பாக அவர் சொல்கிறபடி நம்ம செயல்பட்டு இன்னும் நிறைய மக்களை காப்பாற்றுவோம். இன்னும் மக்களுக்காக நிறைய செய்ய வேணும், நிறைய செய்யணும்னு நாங்களும் இருக்கிறோம். கண்டிப்பாக செய்வோம் எங்கள் தலைவர் முன்னிலையில். நன்றி, வணக்கம். மனிதனை மனிதனாகவே மதிப்பவன் மிகச்சிறந்த மனிதன். இந்த வாக்கியமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உண்மையிலே மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினாலே எனக்கு இந்த வாக்கியம் ரொம்ப பிடிக்கும். அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா மனிதனை மனிதனாக மதிப்பவனே மிக ஃபஸ்ட்டு மனுஷனை மதிச்சாலே நம்ம பெரிய ஆள் தான். சரிங்களா? அதனால் வந்து நிறைய பேர் உறுப்பினர் சேரணும் நானும் கேட்டுக்கிறேன். எல்லோரும் வந்து சேருங்க. எல்லோரும் சேர்ந்து மக்களுக்கு நல்லது பண்ணுவோம். இன்னும் நிறைய சேவையை பண்ணணும்னு சொல்லி நாங்களும் இருக்கிறோம். கண்டிப்பாக பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.